ஒன்று, கனகாங்கி இரண்டு, ரத்னாங்கி மூன்று, கானமூர்த்தி நான்கு, வனஸ்பதி ஐந்து, மானவதி ஆறு, தானரூபி ஏழு, சேனாவதி எட்டு, ஹனுமத்தோடி ஒன்பது, தேனுகா பத்து, நடகப்பிரியா பதினொன்று, கோகிலப்பிரியா பன்னிரண்டு, ரூபாவதி பதின்மூன்று, காயகப்பிரியா பதினான்கு, வகுளாபரணம் பதினைந்து, மாயாமாளவகௌளை பதினாறு, சக்கரவாகம் பதினேழு, சூரியகாந்தம் பதினெட்டு, ஹாடகாம்பரி பத்தொன்பது, ஜங்காரத்வனி இருபது, நடபைரவி இருபத்தொன்று, கீரவாணி இருபத்திரண்டு, கரகரப்பிரியா இருபத்து மூன்று, கௌரி மனோகரி இருபத்து நான்கு, வருணப்பிரியா இருபத்தைந்து, மாரரஞ்சனி இருபத்தாறு, சாருகேசி இருபத்தேழு, சரசாங்கி இருபத்தெட்டு, ஹரிகாம்போஜி இருபத்தொன்பது, தீரசங்கராபரணம் முப்பது, நாகானந்தினி முப்பத்தொன்று, யாகப்பிரியா முப்பத்திரண்டு, ராகவர்த்தனி முப்பத்து மூன்று, கங்கேயபூஷணி முப்பத்து நான்கு, வாகதீஸ்வரி முப்பத்தைந்து, சூலினி முப்பத்தாறு, சலநாட்டை முப்பத்தேழு, சாலகம் முப்பத்தெட்டு, ஜலார்ணவம் முப்பத்தொன்பது, ஜாலவரளி நாற்பது, நவநீதம் நாற்பத்தொன்று, பாவனி நாற்பத்திரண்டு, ரகுப்பிரியா நாற்பத்து மூன்று, கவாம்போதி நாற்பத்து நான்கு, பாவப்பிரியா நாற்பத்தைந்து, சுபபந்துவராளி நாற்பத்தாறு, ஷட்வித மார்க்கினி நாற்பத்தேழு, சுவர்ணாங்கி நாற்பத்தெட்டு, திவ்யமணி நாற்பத்தொன்பது, தவளாம்பரி ஐம்பது, நாமநாராயணி ஐம்பத்தொன்று, காமவர்த்தனி ஐம்பத்திரண்டு, ராமபிரியா ஐம்பத்து மூன்று, கமனஸ்ரம ஐம்பத்து நான்கு, விஸ்வம்பரி ஐம்பத்தைந்து, ஷாமலாங்கி ஐம்பத்தாறு, ஷண்முகப்பிரியா ஐம்பத்தேழு, சும்மேந்திர மத்தியமம் ஐம்பத்தெட்டு, ஹேமாவதி ஐம்பத்தொன்பது, தர்மவதி அறுபது, நீதிமதி அறுபத்தொன்று, காந்தாமணி அறுபத்திரண்டு, ரிஷபப்பிரியா அறுபத்து மூன்று, லதாங்கி அறுபத்து நான்கு, வாசஸ்பதி அறுபத்தைந்து, மேசகல்யாணி அறுபத்தாறு, சித்ராம்பரி அறுபத்தேழு, சுசரித்ரா அறுபத்தெட்டு, ஜோதிஸ்வரூபிணி அறுபத்தொன்பது, தாதுவர்த்தனி எழுபது, நாசிகாபூஷணி எழுபத்தொன்று, கோசலம் எழுபத்திரண்டு, ரசிகப்பிரியா.